இன்றைக்கான வீடியோவில் ஒரு மருத்துவ குறிப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதை வீட்டிலையே நம்ம எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு மூணு இலை தான் தேவைப்படும். இது வந்து கை கால் வலி, இடுப்பு வலி, தொடையெல்லாம் வலிக்குதில்ல, அதுக்கு வந்து இந்த இலைகளை அரைச்சி போட்டிங்கன்னா உடனடியாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம்.
இதுதாங்க வேலத்தலை. பூ வந்து இந்த மாதிரி இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இலை வந்து இப்படி இருக்கும்,
நல்லாவே இருப்போம். திடீர்னு நம்மளுக்கு கை கால் வலி, இடுப்பு வலியெல்லாம் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாது. அதுக்கு வந்து இது நல்லா ஒரு ரிசல்ட்டு கொடுத்துச்சு எனக்கு.
இது வந்து நல்லா தண்ணி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மாவே வளர்ந்துருக்கும்.
அப்புறம் கீழா நெல்லி இது கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் வேப்பந்தழை ஒரு ரெண்டு மூணு கொத்து. வேலத்தலை, கீழா நெல்லி, வேப்ப இலை இதெல்லாம் நல்லா மிக்சியில் அரைச்சிருக்கிறோம். இது வந்து நம்மளுக்கு எந்த இடத்துல வலி இருக்கோ எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து நம்ம இப்படி பூசிக்கணும். நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நல்லா பூசிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஃபேன் காற்றுல இருக்கணும். அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறமா நாம் வந்து தூங்க போய்க்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த இடத்துல எல்லாம் வலி இருக்கோ, கை, கால், இடுப்பு, கழுத்து, இந்த மாதிரி எங்கெல்லாம் வலி இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு தொடர்ந்து ஒரு நாலு நாளைக்கு நம்ம போடணும். அப்புறமா காலையில் எழுந்திருச்சு நல்லா சுடு தண்ணியில் குளிச்சுட்டு நம்மளுக்கு எங்கெல்லாம் நம்ம பூசினோமோ அந்த இடமெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நம்ம உடம்புக்கு பூசிடணும். உங்களுக்கு எங்கெல்லாம் வலி இருந்தோ அந்த வலியெல்லாம் உடனடியாக போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.